நாம் ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூறை எப்படி கடந்து வந்தோன்னு நிறைய பேசியிருக்கிறோம் இல்லையா? இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தோட தொடக்கத்தில் என்ன நடந்ததுங்கிறத பற்றியும், முதல் உலகப் போரில் பேரரசை கைப்பற்ற ஐரோப்பியர்கள் பல்வேறு போட்டிகளை செஞ்சாங்க, அதை பற்றியும் நாம் இப்போ விவாதிக்க போகிறோம். இந்த போட்டியானது தேசிய கௌரவத்தின் ஒரு பகுதியாக இருந்ததோடு மட்டும் இல்லாமல் நாட்டோட செல்வத்தை, அதாவது பொருளாதாரத்தை கட்டமைக்கக்கூடியதுக்கும் உதவியாக இருந்தது. ஆனால் முக்கிய சக்திகளாக புதிய நட்பு நாடுகளாக ஜெர்மனி மற்றும் இத்தாலி ரெண்டு நாடும் ஒன்றுபட்டு இருந்தது. பிரிட்டிஷ் ஆட்சியில், அதாவது ஆங்கிலேயர்களோட ஆட்சியில் நூறு ஆண்டுகளாக தன்னோட அரசை கட்டமைச்சிட்டு வந்தாலும், இன்னொரு வகையில் ஜெர்மன் பல நூற்றாண்டுகளாக மிக பழமையான நாகரிக பண்பாட்டினை கொண்டுள்ள ஒரு நாடு. இல்லைன்னா இப்படி சொல்லலாம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, இவை ஒன்றுபட்ட நாடாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்னிலிருந்து தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, பிராங்கோ புரூசியாவின் போருக்கு பிறகு இது இருந்தது. இந்த போர் தான் புரூசியன்ஸ் ஜெர்மனியோட இணையறதுக்கு முக்கியமான காரணம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் இத்தாலி முழுமையாக ஒன்றுபட்ட ஒரு நாடாக மாறினது. ஏன் தெரியுமா? பிராங்கோ புரூசியன் போர் தான் அதுக்கும் காரணம். ஏன்னா பிரான்ஸுக்கு ஜெர்மன் மற்றும் புரூசியாவை கண்காணிக்க வேண்டிய முக்கியமான வேலை இருந்தது. அது மட்டும் இல்லை, அவங்களால போப் நாடுகளை பாதுகாக்க முடியலை. அதனால பிரெஞ்சு அரசு இத்தாலியர்களை அவர்களோட அதிகாரத்தின் கீழே செயல்பட அனுமதி அளித்தாங்க. அந்த நேரத்தில் தான் முதல் உலகப் போர் தொடங்கினது. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி நாலு வருடங்களாக இருந்த இந்த ரெண்டு அரசும் பேரரசை பெறுவதற்கான போட்டிகளில் ஈடுபட்டாங்க. இதனால் இவங்களால் இங்கிலாந்து போன்றோ பிரான்ஸு போன்றோ அவங்களோட எல்லைகளை விரிவுபடுத்த முடியலை. இங்கே பாருங்களேன், இந்த வரைபடம் இவங்களோட எல்லைகளையும் எவ்வளவு தூரம் அவங்களோட பேரரசு விரிவடைந்து இருந்ததுங்கிறதையும் காட்டுது. இப்போ நான் சொல்லக்கூடிய நாடுகளை இத்தாலி தன்னோட கட்டுப்பாட்டில் வைத்திருந்துச்சு. என்ன நாடு தெரியுமா? சரி, நீங்கள் நினைக்கிறது சரிதான், லிபியா மற்றும் எரிட்டேரியா. அது மட்டும் இல்லை, சோமாலியாவோட சில பகுதிகளும் இதில் அடங்கும். ஜெர்மனி ஆப்பிரிக்க நாடுகளோட பகுதிகளை தன்னோட கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அதாவது இன்னைக்கு நவீன டோகோ அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய டோகோலாந்தோட பகுதிகளை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நவீன கேமரூன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேமரூன் பகுதியையும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. மேலும் இன்னைக்கு நமீபியா அப்படின்னு எல்லாராலையும் அறியப்படக்கூடிய ஜெர்மனோட தென்மேற்கு ஆப்பிரிக்கா, ஜெர்மன் கிழக்கு ஆப்பிரிக்கா எனப்படக்கூடிய இன்றைய டான்சானியா, வாண்டா மற்றும் ஃப்ரூண்டி, மேலும் ஜெர்மன் பசிபிக் பகுதியில் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. சீனாவை கூட சீனாவில் தனது ஆதிக்கத்தை செலுத்தினது. இவைகள் தான் ஜெர்மனியோடைய கட்டுப்பாட்டில் இருந்த பசிபிக் தீவுகள். இன்னும் சொல்லணும்னா இது சிங்டோவின் பகுதிகளை கூட தன்னோட கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. இந்த வீடியோவில் உள்ள நீங்கள் பார்க்குற உண்மையிலேயே இது பயன்பாட்டில் கலாச்சாரத்தில் ஆர்வமாக இருந்தது தான் இது காமிக்குது. சிங்டோங்கிற பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மிக பிரபலமான சீன மதுபானங்களில் ஒன்று. உலக சந்தையில் இது ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். இது சீனாவோட இணைஞ்சிருக்கு. ஆனால் உண்மையிலேயே இது ஜெர்மன் நாட்டு மக்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் சிங்டோவில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனால தான் உண்மையிலே இந்த மதுபானத்தின் மூலம் முழுவதும் மதுபான தயாரிப்பில் நீண்ட பாரம்பரியத்தை கொண்ட ஜெர்மானிகளின் தயாரிப்பாக இருக்குது. சிங்டோங்கிறது சீனாவோட மதுபானம் தான் அப்படின்னு நீங்கள் வாதிடலாம். ஆனால் இது சீனாவில் தயாரிக்கப்பட்டாலும் இதனோட ஆரம்பம் தொடக்கம் எல்லாமே ஜெர்மனி பேரரசோட விதிகள் தான்.